அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு உங்கள் உறவுகளிலேயே நல்ல வரன் அமையும். உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களின் கனவு நனவாகும் நாள். வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் நாள். பணவரவு தாராளமாக இருக்கும். உடல் நலம் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் ரெட்டிப்பாகும். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். அவர்களால் ஆதாயமும் உண்டு. காதல் பலப்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். மகிழ்ச்சியான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வீட்டில் உள்ள பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். முன்கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. விலையுயர்ந்த ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற ஆதாயமும் உண்டு. மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி திளைக்கும் நாள். பணவரவு தாராளமாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, தந்தையிடம் பகைத்து கொள்ள வேண்டாம். தாயின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழில் சுபிட்சமாக நடக்கும். லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். பல கோவில்களுக்கு நன்கொடைகள் உங்கள் கையால் அளிப்பீர்கள். வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். முடிவு பெறாத சில வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி அன்பர்களே, கைக்கு கிடைக்க வேண்டிய தொகை சற்று தாமதமாக கிடைக்கும். தொழிலில் போட்டி பொறாமைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் லாபம் இரட்டிப்பாக போகிறது. உங்கள் தொழிலை விரிவடைய செய்யவும் வியாபாரத்தை பெருக்கவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பயன்படுத்துவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். பங்கு சந்தையில் லாபம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். ஆன்மீகவாதிகளின் அறிமுகமும் ஆசீர்வாதமும் பெறுவீர்கள். நீண்ட நாளாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த நபரை சந்தித்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதனால் ஆதாயமும் பணவரவில் பாதகமில்லை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே சிறு சலசலப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வார்த்தையில் நிதானம் தேவை. பணவரவு இரட்டிப்பாகும். வியாபாரம் செழிக்கும். அரசு டெண்டர்களில் வெற்றி உங்களுக்கே. பங்குச்சந்தையில் முதலீடு செய்வீர்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மகர ராசி அன்பர்களே, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். மகிழ்ச்சியான சூழல் குடும்பத்தில் உண்டு. குடும்ப தலைவிகள் வீட்டை அலங்காரம் செய்து மகிழ்வீர்கள். சேர்த்து வைத்திருந்த ஒரு தொகையில் உங்களுக்கு பிடித்த வண்ணம் ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. வங்கி கடன் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, வீட்டிலுள்ள பெரியோர்களிடத்தில் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நெடுந்தூர பயணங்களை தள்ளி வைப்பது நல்லது. தாயாரின் உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
மீனராசி அன்பர்களே, வேலை இல்லாமல் தேடிக்கொண்டிருந்த உங்களுக்கு நீங்கள் நினைத்த வண்ணம் வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வும் பாராட்டும் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் எண்ணம் நிறைவேறும். உயர் பதவிகளும் கிடைக்கும். மக்கள் மத்தியில் உங்களுக்கென்ன ஒரு நல்ல உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த ஒரு நபர் தானாக தேடி வந்து பேசுவார். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.